ஓகே, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கழுவி ஊற வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜை திறந்து தேடி பார்த்ததில் தக்காளி இவ்வளோ தான் இருக்குது. ஒரு பாதி பாதி மண்டை மாங்காய், ரெண்டே ரெண்டு முள்ளங்கி, ஓ மூணு இருக்கா, நாலு பச்சை மிளகா, இவ்வளோ தாங்க வீட்டிலே இருக்குது.
மூணு இருக்குங்க.
காய்கறி எதுவுமே கிடையாது. இதை வச்சு நம்ம இது வந்து இன்ஸ்டன்ட் ரசமும் ஒரு முள்ளங்கி அப்படியே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணிடலாமா? டக்குன்னு பண்ணுறேன் பாருங்கள். சின்ன சின்ன தக்காளி, சீக்கிரம் கெட்டு போகிற தக்காளி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு தக்காளி போடலாமா? இது நல்லா இல்லை, கெட்டு போச்சு, போடு. இந்த அவ்வளோதான். இந்த தக்காளி வச்சு ரசம் பண்ணிடலாம். இந்த இதில் உள்ள எடுத்து வச்சிடலாம். இது குடமிளகா தூக்கி விசிறி அடி, என்னதுக்கு இது? அதான் ரொம்ப நல்லா. ஃப்ரிட்ஜ் இப்போ தான் க்ளீன் பண்ணுறாங்க. தங்கமலை ரகசியம், சிதம்பரம் ரகசியம். தக்காளி நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சு, தேவையான அளவு உப்பு, இது அப்படி இருக்கட்டும். இதை நல்லா பிசைஞ்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஓகே, புளி வடிகட்டியாச்சு. வடிகட்டின தண்ணியை அடி வரைக்கும் ஊற்றாதீங்க, அப்படியே கொஞ்சமாக, அவ்வளோதான். ஓகே, வந்து அஞ்சரை பெட்டி எடுத்தாச்சு. இதில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அரைக்கிறதும் அது என்ன சொல்கிறது, குத்துறதும் ஒன்று தான். ஸோ இவ்வளோ பல் போட்டாச்சு இல்லையா? இது ஒரு ஸ்பூன் போடு, ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஆ வருது வருது சீரகம்.
எடுக்க வருதுங்களா? இதில் என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, ஸ்பூன் போடாமல் வச்சுட்டேன். ஈரக்கை பட்டுடுச்சு போல இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா எல்லா பொருள்லையும் சோம்பு சீரகம் எல்லாத்துலேயுமே வண்டு வந்துடுச்சு.
ம்
வண்டு வந்து எல்லாம் தூக்கி போட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சு இதை இங்கேயே போட்டுருங்க.
இந்த இதை வந்து கட் பண்ணு, இது மூணு கட் பண்ணி இதில் போடு.
இதை எடுத்து வச்சுருங்க. எதாவது வேணுமா?
அதை எடுத்து வச்சிடலாம், எடுத்து வச்சிரு எடுத்து வச்சிரு.
வண்டு போட்டுச்சுன்னா வேஸ்ட்டாக போகும்.
இதை வந்து
கழுவி தரேன் இருங்க. கழுவி தரேன்.
கழுவிட்டேன் கழுவிட்டேன். ஸோ கட் பண்ணி உள்ளே போட்டாச்சு.
இல்லைங்க,
என் தனியா மட்டும் இல்லை என்கிட்ட, தனியாக இருந்தால் அதை கொஞ்சம் போட்டுங்க.
இடிக்கவா?
இடி வயசானதை தான் நம்ம பண்ண போகிறோம். வெத்தலை பாக்கு இடித்து போடுவாங்க அந்த காலத்தில். ஆக்சுவலாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பா பார்த்து இது இந்த மாதிரி இந்த மாதிரி இடித்து போடுறப்போ என்ன ஆகும்னா, அந்த அம்மியில் அரைக்கிற டேஸ்ட் அப்படியே வரும். இது ஒன்று வாங்கிக்கிங்க, இது நூறுரூவா தானே. இது எவ்வளோது?
நூறுரூவா இல்லைங்க, ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம
நல்லா இடிக்கலாம். நல்லா இடிச்சிட்டேன்னு வச்சிங்களேன், அந்த டேஸ்ட்டை தனியாக இருக்கும். நான் இடித்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அரைக்குறையாக தான் இடிக்கணும்.
ஓகே, இப்படி இருக்கா இல்லையா? சரி, கொத்து இல்லைன்னா பரவாயில்ல விடு. எல்லாத்தையும் இடிச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரை குறையாக எடுத்து வச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, நீட்டு மிளகாவை கட் பண்ணி துண்டு துண்டாக வச்சுக்கினேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போடலாம். எண்ணெய் சூடாகல, சாப்பாடு ஆகிடுச்சு, அவ்வளோதான். சின்ன குக்கர் பாருங்கள், எனக்கு, ஒய்ஃபுக்கு, தம்பிக்கு, அவ்வளோதான். சூடாகட்டும், புரியுதா? அம்மா கரண்டி ஒன்று கொடு. இது மிளகா போட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டுருங்க. ஒரு செகண்டு அந்த பச்சை வாசனை சல்லுன்னு போயிடும். இப்போ என்ன பண்ணோம், நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றினா இன்ஸ்டன்ட் ரசம் ரெடி. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மயக்கச்சி வந்துடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு கொதி, கொதியெல்லாம் கிடையாது, நுர வரப்போ
கொத்தமல்லி தான் கொத்தமல்லி.
கொத்தமல்லி இல்லை போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். இப்போ லைட்டாக கொதி வருது இல்லைங்களா, அப்படியே ஒரு கலக்க கலக்க வேண்டியதான், அவ்வளோதான். ரொம்ப கொதிச்சுன்னா ரசம் நல்லா இருக்காது. இப்போ நம்ம இறக்கிடலாம். பெயரே தெரியாத பறவை அழைத்ததே. அப்பா சமவாசனை வருதா?
ஆமாங்க.
அவ்வளோதாங்க, உங்களுக்கு சூப்பராக ஒரு இன்ஸ்டன்ட் ரசம், வேறு லெவல் டேஸ்ட்டு. நம்ம சிம்பிளாக பண்ணால் சூப்பராக இருக்கும், அவ்வளோதான். மூடி வை, ரசம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மாங்காய் ஊறுகாய் பண்ணிவிட்டு இது வந்து லைட்டாக தொக்கு மாதிரி பண்ணிவிடுவேன். இது தெரியும் உங்களுக்கு, நான் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இல்லை பண்ணுறது காமிக்கவா? ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, என்ன முள்ளங்கி இருந்துச்சோ அதை நான் வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். அந்த பக்கம் பாருங்கள் பயங்கரமாக இருக்கும். இந்த பக்கம் எங்கள் ஒய்ஃப் வரமாட்டாங்க. இந்த கீழேலாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த பட்டர் பிஸ்கட்டும் இந்த பொரி மட்டும்தான். நல்லா சாப்பிட பொரி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது நோ கலோரிஸ். ஸோ இது என்ன சூடாகட்டும். வெங்காயம் பச்சை மிளகா போடணும், வதங்கின அப்புறம் தக்காளி போடணும், அதுவும் வதங்கினப்போ இதை போடணும், கொஞ்சோண்டு உப்பு போடணும். நல்லா அதுலேயே பிரட்டணும். மிளகாத்தூள் எதுவுமே போடக்கூடாது. நான் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆனப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்தால் சூப்பராக இருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். சூடாகிடுச்சா? ஸோ சதவி நல்லா வதங்கட்டும். பண்ணியும் தெரில, நாங்கள் எங்கள் எங்கள் அம்மா இந்த ஐடியா இதான் பண்ணுவாங்க, ரொம்ப சிம்பிளாக பண்ணிவிடுவாங்க. இது நல்லா வதங்கணும். இதை வதங்கட்டும். உப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன் மாதிரி உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க, அப்போ தான் வதங்கும். வதங்கட்டும். வருது. தக்காளியும் போட்டுக்கலாம். உப்பு போட்டதால் நல்லா வதங்கும். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம், நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம இதை போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா தட்டி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியிலே வந்து வேகிற மாதிரி. மிளகாத்தூள் இப்போ போடக்கூடாது. இப்போ போட்டு அந்த பச்சை அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆனப்புறம் தான் ஊற்றணும். இது வேகத்துக்கு ரொம்ப இல்லை, கொஞ்சம், அவ்வளோதான். இது இந்த தண்ணியிலே வேகட்டும். நல்லா வந்து தண்ணி அடங்கட்டும். அதோடு நம்ம இந்த ஒரே ஒரு ஒரு அரை மண்டை மாங்காய் இருக்குது, இது குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஊறுகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு தான் வந்துச்சு. இதில் கொஞ்சம் பிளெயின் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. இது நல்லாயிருக்கும் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு கடுகு போட்டாச்சா? இது போட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் போட்டுடணும். போட்டு தட்டி விட்டுட்டு உடனே போடலன்னா அது கையில் வராது உடனே. ஐ ஒரு ஸ்பூன் எடு,
இந்தாங்க.
கல கலக்க சொல்லிட்டு நல்லா கலக்கி விடு. அவ்வளோதான். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு பீஸ் ஒட்டின்னு இருக்கு, தூக்கி இதில் போட்டு வழுக்குது. கரெக்டாக நான் பண்ணிருக்கோம். இது ட்ரை ஆகி வருது பாருங்கள். இப்போ அதுக்கு மிளகாத்தூள் பண்ணணும். தும்மு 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 தும்மு, அவ்வளோதான்.
அம்மாடி.
ஸோ ஊறுகாய் ரெடி நெடி ஏறுதா?
லேடி ஆமாம்,
ரைட், ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். உள்ளே கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஆ, இப்போ நாம் வீட்டு குழம்புத்தூள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் போடுறேன்.
எடுத்துடவா?
இரு, குழம்புத்தூள் கொஞ்சம் எடு. இருக்கா?
இது என்னங்க ஓப்பன்ல இருக்கு?
எது இந்த மூடி? அது அதில் மூடி வச்சிரு.
இது தண்ணி பட்டுச்சுன்னா அதுவும் உருண்டை உருண்டை ஆயிடும்.
தண்ணி பண்ணல பண்ணல இல்லை, கொஞ்சம் காய்ச்சி பண்ண வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் குழம்புத்தூள். ரொம்ப காரம் போட்டால் நல்லா இருக்காது, குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ இது அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம வந்து நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும்.
தோல் வந்துட்டு இருக்கு வெங்காயத்து.
அதுவும் நல்லா தான் இருக்கும். ஒரு ஹோட்டலில் வந்து என்னென்னமோ போடுறாங்க. ஒரு சாம்பார்லேருந்து ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர், அமைச்சராக யூனிவர்சிட்டி ஆஃபீஸர் இவ்வளோ பேர் பிளாஸ்டிக் கவர் எடுத்தார். இது நல்லா ட்ரை ஆகணும், அவ்வளோதாங்க. ஷபா முருகா, இதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.
இவங்களை நம்மளாம் நீங்கள் சோறு கிடச்சிருக்காது, அவங்க க்ளீன் பண்ணுறதுக்கே சரியாக இருக்கும். ஸோ யாருன்னா ஒருத்தர் ஒரு ஆள் பண்ணு இல்லையா? ஸோ இன்னும் கொஞ்சம்
நேற்று சொல்லிட்டேன் இல்லைங்க, இன்னைக்கு என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நிறைய க்ளீனிங் ஒர்க் இருக்கு.
சரி பண்ணு பண்ணு. ஃபுல்லாக தொடச்சி வீடு ஃபுல்லாக க்ளீன். இதெல்லாம் கொண்டாந்து அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. இது இது இந்த கபோர்டு ஆகிட போகுது. இப்போ கொஞ்ச இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடும். இன்னும் ட்ரை ஆகட்டும். கீழே ஒட்டுற மாதிரி ட்ரை ஆகணும். கந்தத்துணி பிடிச்சி அடியில் வரைக்கும் கவலை நான் ஒட்டிக்கிச்சா பாரு கீழே. ஆ ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க,
சூப்பராக இல்லை வாசனை.
செம்மையாக இருக்கு.
முள்ளங்கி சாம்பாரில் போட்டால் அது ஒரு வாசனை, குழம்புல போட்டால் அது ஒரு வாசனை. இது நான் தொக்கு மாதிரி பண்ணிட்டேன். இது நெய் ஊற்றின்னு அப்படியே சாப்பாடு கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறேன். அவ்வளோதாங்க.
ஐயோ, இது தண்ணி நினச்சி நான் அப்படியே துவட்ட போட்டிருக்கேன்.
சரி லேசாக அவ்வளோதாங்க.
எல்லாம் பண்ணிடுச்சு சட்டி.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த இந்த மாதிரி தொக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரசம் சாப்பாடு அவ்வளோதான் நீங்கள். ஓகே, இனி நம்ம வீட்டில் ரசம், முள்ளங்கி, ஊறுகாய் இதான் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஏன் மூஞ்சி அது மூஞ்சி பார்த்து சகிக்காது, ஊற்று ரெண்டு பேருக்கும். அது க்ளீனிங் பண்ணால் சமையல் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.